Erode மாவட்டத்திலிருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் தங்கமேடு அப்படிங்கிற இடத்துல பசுமையான வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்க இடம் தான் இந்த தம்பிக்கலையன் கோயில். இந்த தம்பிக்கலையன் கோயில் பற்றிய முழு வரலாறையும் இந்த கோயில் பற்றி இதுவரை நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களையும் இந்த வீடியோ மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த தம்பிக்கலையன் யாருங்கிறத பார்க்கலாம். காஞ்சி கோயிலுங்கிற ஊரோட பெரிய பட்டக்காரராக இருந்தவர் தான் செம்பன் கூட்டத்து தம்பி. அவர் அவரோட பண்ணையில் நிறைய மாடுகளை வச்சுருந்தார். அந்த மாடுகளை அவரோட தம்பி நல்லையன்கிறவர் தினமும் மேய்க்கிறதுக்கு கூட்டிகிட்டு போவார். ஒரு நாள் நல்லையன் மேய்த்து கொண்டிருந்த பசுமாடுகளில் ஒரு பசுவோட மடியிலிருந்து மட்டும் பால் சுரக்கவே இல்லை. இதை பார்த்த நல்லையன் அடுத்த நாள் அந்த பசுமாடை கண்காணிக்கிறாரு. அந்த பசு புதருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பாம்பு புற்றின் மேலே போய் நின்றுக்குது. உடனே அந்த புற்றிலிருந்து வந்த ஒரு பாம்பு அந்த பசுவோட மடியிலிருந்து பாலை குடிக்குது. இதை பார்த்த நல்லையன் உடனே அவரோட அண்ணன் செம்பன் கூடத்து தம்பி கிட்ட போய் நடந்ததை சொல்கிறாரு. ஆனால் அவர் நல்லையன் சொல்கிறத நம்பவே இல்லை. நல்லையனை பிரம்பால அடித்து உதைக்கிறாரு. அதை பார்த்துட்டு இருந்த மற்ற ஊர் மக்கள் எல்லாம் செம்பன் கூடத்து தம்பியை தடுத்து நிறுத்தி நல்லையன் சொல்கிறது உண்மையானு பார்க்கறக்கு அந்த பாம்பு புற்றுக்கிட்ட போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா நல்லையன் சொன்ன மாதிரியே பசுவோட மடியிலிருந்து நாகப்பாம்பு ஒன்று பால் குடிச்சிட்டு இருந்தது. அந்த காட்சியை பார்த்து எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. தீர விசாரிக்காம தம்பியை அடித்து துன்புறுத்திட்டமே அப்படின்னு வருத்தப்படுறாரு செம்பன் கூடத்து தம்பி. அன்று இரவு செம்பன் கூடத்து தம்பியோட கனவுல வந்த அந்த நாகப்பாம்பு தான் தான் நாகேஸ்வரினும் தனக்கு இந்த புற்று பக்கத்திலேயே கோவில் கட்டி வழிபட்டா இந்த ஊர் மக்களை பாதுகாப்பதாகவும் உறுதியளிக்கிறாங்க. அதனால அன்று இரவே செம்பன் கூடத்து தம்பி அந்த புற்று பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு பல அற்புதங்கள் ஏற்படுது. செம்பன் கூடத்து தம்பியை கிண்டல் பண்ண மலையாள மந்திரவாதி ஒருவர் அவரோட சிஷியனாயிடுறாரு. கலிங்க தேசத்தை ஆட்சி செஞ்சு வந்த விஜயகர்ணா அப்படிங்கிற ஒரு அரசனும் அவரோட சீடனாயிடுறாரு. கலிங்க தேசத்திலிருந்து வந்த ஒரு வணிகர் அவரோட வாய் பேச முடியாத மகளை கூட்டிட்டு வராரு. அந்த குழந்தைக்கு அருளாசி வழங்கி அந்த குழந்தைய பேச வைக்கிறாரு செம்பன் கூடத்து தம்பி. அவந்தி தேசத்திலிருந்து வந்த ஒரு கண் பார்வை இல்லாத பிராமணருக்கு கண் பார்வை கொடுக்கிறாரு. இப்படி பல காலமாக தன்னை தேடி வர பக்தர்களுக்கு நல்லது செய்து வந்த செம்பன் கூடத்து தம்பி ஒரு நாள் வயது முதிர்வால இறந்து போயிடுறாரு. அவர் சித்தக்கலைகளில் ஒன்றான தம்பன கலையில சிறந்தவர்ங்கிறதுனால அவருக்கு தம்பி கலையன் அப்படிங்கிற பேரில் கோவில் அமைச்சு அவரை தெய்வமாக நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் கும்பிட்டு வராங்க. தம்பி கலையன் தங்கமேடுல இருக்க அன்னபூரணி உடனமர் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரரை தரிசனம் செஞ்சு அங்கேயே வாழ்ந்த சித்தர். தன்னோட சின்ன வயசுலேருந்தே சிவ வழிபாடுல அதிக ஈடுபாடு கொண்டிருக்கிறாரு. மருத்துவம், ஆன்மீகம், மற்றவங்களுக்கு அறிவுரை வழங்குதல், நோய் தீர்த்தல்னு எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கியவர். இந்த கோவிலில் 108 சித்தர்கள் நாக வடிவத்தில் இன்னைக்கு வரைக்கும் தம்பிக்கலையன் கூடவே இந்த கோவிலில் வசிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலை சுற்றியுமே அதிக அளவில் நாகங்கள் வாழும் பகுதியாக இருக்குது. கால சர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷம் போன்றவற்றை நிவர்த்தி செய்கிற இடமாகவும் இந்த கோவில் விளங்குகிறது.
நாகவனமாக கருதப்படுற இந்த தம்பிக்கலையன் கோவிலில் அம்பிகை ஸ்ரீ நாகேஸ்வரியாக அவதரித்து சிவலிங்கம் மேலே அமர்ந்திருக்கும் காட்சி ஒரு அற்புதமான ஒன்று. இன்னைக்கும் கூட இந்த சன்னதியை சுற்றியும் வலம் வருகிற நல்ல பாம்புகளை அங்கே போகிற பக்தர்களால் பார்க்க முடியும். ஸ்ரீ நாகேஸ்வரி சன்னதியை தாண்டி போனதுக்கப்புறமா அங்கே வர பக்தர்களை வேப்பிலையால் அடித்து திருநீர் வழங்குகிற இடமும் அங்கே இருக்குது. அங்கே இருக்க கருப்பசாமி கோவிலில் ஆடு, கோழி போன்றவற்றை பலி கொடுத்து இறைவனுக்கு படையலிடுற இடத்தையும் நாம் பார்க்க முடியும். இந்த தம்பிக்கலையன் கோவில் பசுமையான இயற்கை சூழலுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. ஈரோடிலிருந்து சத்தியமங்கலம் போகிற எல்லா பேருந்துகள் மூலமாகவும் இந்த கோவிலுக்கு நாம் போக முடியும். போக்குவரத்து வசதி, வாகன நிறுத்த வசதி, அங்கே போகிற பக்தர்கள் தங்கறதுக்கு மண்டப வசதின்னு எல்லா வசதிகளும் இந்த கோவிலில் இருக்குது. உங்களுக்கு ஈரோடு பக்கம் வர வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் ஒரு முறை இந்த தம்பிக்கலையன் கோவிலுக்கு போய் பாருங்கள்.